السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف المرسلين وعلى آله وأصحابه وأزواجه وذرياته وأهل بيته أجمعين. கண்ணியத்திற்கும் மேன்மைக்கும் உரிய பெரியோர்களே, சகோதரர்களே, எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு நாம் செய்யக்கூடிய எல்லா நல்வணக்கங்களையும் முகஸ்துதின்றி இஹ்லாஸான முறையில் இறைவனுக்காக மட்டுமே செய்யப்பட்ட நல்வணக்கங்களில் நம் வணக்கங்களை அல்லாஹ் அங்கீகரித்துக் கொள்வானாக. நாம் செய்யக்கூடிய வியாபாரங்களிலும் தொழில்துறைகளிலும் நஷ்டம் இல்லாத ஹலாலான ஒரு நிரம்ப லாபத்தை பெற்று அந்த லாபகரமான வாழ்க்கை கொண்டு தம் தேவைகளையும் தேவை உடையவர்களின் தேவைகளை நிறைவேற்றக்கூடிய நல்ல பொருளாதாரத்தையும் உள்ள விசாலத்தையும் அல்லாஹ் வழங்கி அருள்வானாக. கஞ்சத்தனம் என்கிற தீய பண்பை விட்டு அல்லாஹ் நம்மை பாதுகாத்துக் கொள்வானாக. நம்மை இந்த உலகத்தில் வாழ வைக்கும் காலமெல்லாம் நோய் நொடி இன்றி உடல் ஆரோக்கியத்தோடு அல்லாஹ் நம்மை வாழ செய்வானாக. அந்த ஆரோக்கியமான வாழ்க்கையை கொண்டு அல்லாஹ் ரசூலை நெருங்கக்கூடிய அனைத்து நல்ல முறைகளையும் புரியக்கூடிய நல்ல முத்தக்கின்களின் கூட்டத்தில் அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள்வானாக. திடீர் மரணங்களை விட்டும் தீய மரணங்களை விட்டும் நம்மையும் நம் குடும்பத்தையும் நம் சமூகத்தையும் அல்லாஹ் முழுமையான முறையில் பாதுகாத்துக் கொள்வானாக. மருத்துவமனையின் செலவினங்களை விட்டும் வேதனைகளை விட்டும் அல்லாஹ் நம்மை காத்தருள்வானாக. உலகெங்கிலும் வாழக்கூடிய எல்லா முஸ்லிம்களுடைய உயிர்களுக்கும் உடைமைகளுக்கும் அல்லாஹ் பாதுகாப்பு வழங்கி அருள்வானாக. குறிப்பாக பலஸ்தீனத்தில் வாழக்கூடிய மக்களுக்கு அல்லாஹ் முழுமையான முறையில் பாதுகாப்பு வழங்கி அருள்வானாக. இழந்த நாடை மீண்டும் சொந்த நாடாக அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு விரைவில் ஆக்கி தருவானாக. இஸ்ரேல் என்று சொல்லக்கூடிய கொடூரமான அரக்கர்களை விட்டும் அல்லாஹ் அவர்களை பாதுகாத்துக் கொள்வானாக. அந்த இஸ்ரேலை சார்ந்த மக்களுக்கு அல்லாஹ் ஜல்ல ஜலாலு இயற்கை சீற்றத்தின் மூலியமாக உலகம் பாடம் பெறும் அளவிற்கு அல்லாஹ் ஜல்ல ஜலால் கடுமையான அழிவையும் நாசத்தையும் ஏற்படுத்தி தந்தருள்வானாக. நாம் இந்த உலகத்தில் வாழ்ந்து மறைகிற நேரத்தில் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை மொழிந்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை கண்ணால் கண்டு அகமகிழ்ந்து சிரித்தவனமாக மரணிக்கக்கூடிய நல்பாக்கியம் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள்வானாக. மரணித்தும் மரணிக்காத இறைநேசனின் கூட்டத்தை நம்மை ஆக்கி அருள்வானாக. நாளை மறுமையிலே முத்து முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் திருக்கரங்களால் ஹவுதுல் கௌசர் என்கிற தடாகத்தில் நீர் வருகிய அன்னாரின் ஷஃபாத்தை பெற்று அன்னாரின் கரம் பிடித்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற உயர்ந்த சொர்க்கத்தில் அவர்களோடு நாளை மறுமையிலே ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற உயர்ந்த சொர்க்கத்தில் நம்மை ஆக்கி அருள்வானாக. எல்லாவற்றுக்கும் மேலாக இறை அன்பை பெற்று இறைவனை பார்த்து பரவசம் அடையக்கூடிய அவனுடைய லிகாவையும் ரிதாவையும் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள்வானாக.
அருமையான மோமின்களை, பலஸ்தீனம் என்கிற அந்த பூமி இஸ்லாத்தின் பார்வையில் நன்மையை அள்ளித்தரக்கூடிய மூன்றாவது இடமாக இருக்கிறது. கண்மணி முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், நீங்கள் பயணம் புறப்பட்டீர்கள் என்று சொன்னால், நன்மையை நாடி நீங்கள் பயணம் புறப்பட்டால், ஒன்று இறை இல்லம் என்று சொல்லக்கூடிய காபாவிற்கு, இரண்டாவது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கட்டிய மதீனத்துல் முனவ்வரா என்கிற இரண்டாவது பள்ளி, மூன்றாவது பைத்துல் மக்தஸ் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் நன்மாராயம் பெற்ற பள்ளிவாசல் தான் பைத்துல் மக்தஸ் என்கிற பள்ளிவாசல். அந்த பள்ளிவாசலை சுற்றி தான் இன்றைக்கு கடும் பிரச்சனைகளும் போராட்டங்களும் மனித பிணக்குவியல்களும் வீழ்ந்து கொண்டிருக்கிறது என்கிற காட்சியெல்லாம் நாம் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. பத்திரிகையின் வாயிலாக தாங்கள் எல்லாம் நன்றாகவே தெரிந்திருப்பீர்கள். அந்த அடிப்படையில் பார்க்கிற பொழுது பலஸ்தீன பூமி என்பது காலம் காலமாகவே பிரச்சனைக்குரிய இடமாகவே இருந்து கொண்டு வருகிறது. அதிலே இப்பொழுது இருக்கக்கூடிய இஸ்ரேலர்கள் இருக்கிறார்களே, மிகவும் உலக ரவுடி என்று சொல்லக்கூடிய மனிதாபிமானமற்ற, ஈவு இரக்கமற்ற மிக கொடுமையாளர்களாக இருக்கிறார்கள் இன்றைக்கு இருக்கக்கூடிய இஸ்ரேலர்கள். நாம் எல்லாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். போருக்கென்று சில மரபுகள் இருக்கிறது. அந்த மரபுகளை தாண்டி பெண்களையும் அப்பாவி மக்களையும் குழந்தைகளையும் கொன்று வைக்கக்கூடிய காட்சியை பார்க்கிற பொழுது நமக்கெல்லாம் இதயமெல்லாம் வலிக்குகிறது. இன்னும் சொல்ல போனால் அவர்கள் குண்டு போட்டுதான் மக்களை கொன்றார்கள் என்று சொன்னால், இப்பொழுது பட்டினி போர் ஆரம்பித்திருக்கிறார்கள். வருகின்ற உணவை கொடுக்க விடாமல் தடுத்து குழந்தைகள் எல்லாம் மண்ணை அள்ளி சாப்பிடக்கூடிய காட்சியை பார்க்கிற பொழுது நமக்கெல்லாம் மிகவும் பரிதவிப்பும் அல்லாஹ்விடத்தில் கையேந்த வேண்டும் என்கிறது தவிர வேறு ஒன்றும் செய்ய முடியும் என்கிற கவலை நமக்கு ஆழ்ந்து கொண்டிருக்கிறது. இன்னும் சொல்ல போனால் எந்த அளவுக்கு அவர் அரக்கராக இருக்கிறார் என்று சொன்னால், சமீபத்தில் பலஸ்தீன போராளி ஒருவரை அவர்கள் சுட்டுக் கொன்று விட்டார்கள். கொன்று அந்த மனிதர், அந்த ஷஹீதாக்கப்பட்ட அந்த மனிதரை குளிப்பாட்டி அந்த ஜனாசாவை நீங்கள் ஈமச்சடங்கை செய்து நீங்கள் அடக்கிக் கொள்ளுங்கள் என்று சொல்லி அந்த வீரரின் ஜனாசாவை கொடுக்கிறார்கள். அந்த வீரரின் ஜனாசாவை பெற்றுக்கொண்ட அந்த மக்கள் அந்த ஜனாசாவை தூக்கி கொண்டு கலிமா சொல்லி கொண்டு போய் கொண்டிருக்கிறார்கள். எந்த ஜனாசாவை யூதர்கள் ஒப்படைத்தார்களோ அந்த வீரனோட உடம்புக்குள் குண்டை வைத்து தைத்திருக்கிறான். அந்த மையத்தை கொண்டு போகின்ற பொழுது குண்டு வெடித்து பல நபர்கள் மரணித்து விட்டார்கள் என்கிற அளவிற்கு நமக்கு செய்திகள் வருகிறது என்று சொன்னால், எவ்வளவு ஈவிரக்கமற்ற இஸ்ரேலர்களாக இருப்பார்கள் யோசிச்சு பார்க்கணும். ஏன்னா ஒரு மையத்தை ஆளை கொன்னாச்சு, அந்த சடலத்தை அடக்கிறதுக்கு கொடுக்குறான். அந்த சடலத்தை கொடுக்குகிற பொழுதும் கூட அந்த சடலத்துக்குள் குண்டை வைத்து கொடுத்து அதிலே பல பேர்கள் மாண்டு போகிறார்கள் என்று சொன்னால் இவன் எந்த அளவுக்கு ஈவிரக்கமற்றவனாக இருப்பான் அப்படிங்கிறத கொஞ்சம் யோசிச்சு பார்க்கணும். அது மட்டுமல்ல, இவர்களுக்கு யாரெல்லாம் சாதகமாக இருந்தார்களோ அவர்களெல்லாம் இன்றைக்கு அவர்களுக்கு பாதகமாக ஆகி ஆங்காங்கே இன்றைக்கு பிரச்சனைகளும் போராட்டங்களும் வெடித்துக் கொண்டிருக்கிறது என்று சொன்னால் அல்லாஹ் தான் மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்க வேண்டும். இன்னும் சொல்ல போனால் அந்த பலஸ்தீனத்தில் இருக்கக்கூடிய போராளிகள், அந்த இஸ்ரேலை சார்ந்தவர்களை சிலர்களை கைது செய்து அவர் வைத்திருக்கிறார்கள். அந்த மிச்சம் சொச்சம் பேர்கள் இருக்கக்கூடிய மக்களை மீட்டி கொடுக்கவில்லை என்று சொன்னால் இன்னும் சில மணி நேரங்களில் இருக்கக்கூடிய காசாவில் உள்ள மக்களை நாங்கள் கொன்று குவிப்போம், என்ன நடக்கும் என்று தெரியாது என்று சொல்லி அமெரிக்காவை ஆளுகிற ட்ரம்ப் முதல் இன்றைக்கு சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள் என்று சொன்னால் இன்னைக்கு சூழ்நிலை மிக மோசமாக போய் கொண்டிருக்கிறது. எனவேதான் தமிழ்நாடு ஜமாத் உலமாவின் சார்பாக எல்லோரும் நோன்பு வைக்குமாறு கேட்டுக்கொண்டதன் காரணமாக இன்றைக்கு தமிழகம் முழுக்க பெரும்பான்மையான மக்கள் நோன்பு வைக்கக்கூடிய சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறோம். அதிலும் குறிப்பாக இந்த ரபியுல் ஆகிர் என்று சொல்லக்கூடிய கௌசல் அலம் முஹியத்தீன் அப்துல் காதர் ஜீலானி கத்தசுல்லா செரோல் அசீஸ் அவருடைய நினைவு நாளாக வெள்ளிக்கிழமை இருக்கிறது. அந்த வெள்ளிக்கிழமைக்கு முந்தைய நாள் நாம் இன்றைக்கு நோன்பு வைத்திருக்கிறோம். இதற்கும் கௌசலம் ரலியல்லாஹு தஆலா அவர்களுக்கு ஒரு தொடர்பு இருக்கிறது. என்னவென்று சொன்னால், கௌசலம் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் பலஸ்தீன மக்களுக்காக போராடி இருக்கிறார்கள் என்பது மட்டுமல்ல, மக்களை போராட சொல்லி தூண்டிருக்கிறார்கள் என்கிற செய்தி வரலாற்றில் பதிவு செய்யப்படுகிறது. கௌசலம் முஹியத்தீன் அப்துல் காதர் ஜீலானி கத்தசுல்லா அசீஸ் அவர்கள் பிரசங்கம் செய்கின்ற பொழுது ஒரு தந்தை ஒரு மகனை அழைத்து கொண்டு பல தடவை அவர் பயானில் கலந்து கொள்வார்கள். அப்படி கலந்து கொண்டவர் தான் சலாஹுத்தீன் முகமது அய்யூப் என்று சொல்லக்கூடிய ஒரு சிறார். அவர் வாலிப வயதாகி கிட்டத்தட்ட 70,000 படைகளை கொண்டு அவர்கள் எதிர்த்து போராடி அந்த பலஸ்தீனத்தை வெற்றி பெற்றார் என்பது ஒரு வரலாறு நமக்கு சொல்லி காட்டுகிறது. அப்படி பலஸ்தீனம் வெற்றி பெறுவதற்கு காரணமாக இருந்தவர்கள் கௌசல் முஹியத்தீன் அப்துல் காதர் ஜீலானி கத்தசுல்லா அவர்கள். அவர்கள் பேச்சை கேட்டுத்தான் சலாஹுதீன் முகமது அய்யூப் என்று சொல்லக்கூடிய அவர்கள் சிலுவை போர் என்ற அந்த போர்விட மிகப்பெரிய வெற்றியை கண்டார்கள் என்கிற பொழுது இந்த மாதத்திற்கும் அதற்கும் தொடர்பு இருக்கிறது என்ற அடிப்படையிலும் கூட நாம் எல்லாம் நோன்பு வைத்திருக்கிறோம். அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு கௌசுல் ஆலம் முஹியத்தீன் அப்துல் காதர் ஜீலானி கத்தசுல்லா அசீஸ் அவர்களை போன்ற நல்லோர்கள் பொருட்டால் அல்லாஹ் வெகு விரைவில் பலஸ்தீன மக்களுக்கு விடுதலையும் மனநிம்மதியும் அல்லாஹ் வழங்கி அருள்வானாக.
அந்த இஸ்ரேல் என்கிற அரக்கர்களுக்கு அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு உலகமே பார்த்து பாடம் பெறுகின்ற அளவிற்கு மிகப்பெரிய தோல்வியும் அழிவையும் அல்லாஹ் தந்தருள வேண்டும் என்று நாம் எல்லாம் துவா செய்ய கடமைப்பட்டிருக்கிறோம். எனவே இன்ஷா அல்லாஹ் இன்று அசருக்கு பிறகு நம்முடைய பள்ளிவாசலில் அந்த பலஸ்தீன மக்களுக்காக திக்ர் மஜ்லிஸும் அதை தொடர்ந்து நோன்பு திறக்கக்கூடிய ஏற்பாடும் செய்யப்பட்டிருக்கிறது. மோமினான பெருமக்கள் நோன்பு வைக்கவில்லையே, நாம் எப்படி கலந்து கொள்ள வேண்டும் என்கிற தயக்கம் வேண்டாம். நோன்பு என்பது சுன்னத்தான் நோன்பு தான். முடிந்த வரைக்கும் பிடித்திருக்கிறோம். பிடிக்காதவர்கள் அந்த திக்ர் மஜ்லிஸில் கலந்து அந்த மக்களுக்காக துவா செய்வது என்பது நம் மீது கட்டாய கடமை. ஏனென்று சொன்னால், நாம் அதிலும் கலந்து கொள்ளவில்லை என்று சொன்னால், நாளை மறுமையில் அல்லாஹ் அழைத்து நம்மை கேட்கிற பொழுது என்ன பதில் சொல்வோம் என்பதை மட்டும் மனதில் வைத்துக் கொள்ள வேண்டும். இன்றைக்கு பலஸ்தீனத்தில் நடந்தது இனிமேல் அடுத்து ஒவ்வொரு நாடாக இந்த பிரச்சனைகளை ஏற்படுத்தி இந்த உலகத்தை விட்டு முஸ்லிம்களை துடைத்தெறிய வேண்டும் என்கிற திட்டத்தை இன்றைக்கு அமெரிக்காவை ஆளக்கூடிய ட்ரம்பும் அதே நேரத்தில் யூதர்களுடைய தலைவராக இருக்கக்கூடிய அவர்களும் சேர்த்து திட்டமிட்டிருக்கிறார்கள். எனவே அருமையான மக்களே, நாம் பிறரை பாதுகாக்கிறோமோ இல்லையோ, பிறரை பாதுகாக்க வேண்டி கேட்டு நாம் நம்மை நாமே பாதுகாப்பு தேடி நாம் துவா செய்ய வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு நம்முடைய செயல்பாடுகள் அனைத்தும் அங்கீகரித்து அல்லாஹ் பலஸ்தீன மக்களுக்கு மிக விரைவில் வெற்றி தந்தருள்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத். யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம்.